இன்றைய மன்னா. ஒத்த மனதை கொண்டிருத்தல். வேத வசனங்கள். ரோமர் பதினைந்து நான்கு. ஏனெனில் சகிப்புத்தன்மையின் மூலமும் வேதவாக்கியங்கள் கொடுக்கும் ஊக்கத்தின் மூலமும் நமக்கு நம்பிக்கை உண்டாகும்படி முன்பு எழுதப்பட்ட காரியங்கள் நமக்கு போதிப்பதற்காகவே எழுதப்பட்டன. ரோமர் பதினைந்து ஐந்து. சகிப்புத்தன்மையும் ஊக்கமும் அளிக்கும் தேவன் நீங்கள் ஒருமனதோடு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் பிதாவுமானவரை ஒரேவாயோடு மகிமைப்படுத்தும்படி. ஊழியத்தின் வார்த்தைகள். விசுவாசிகளை ஏற்றுக்கொள்வதில் நமக்கு இந்த வகையான நம்பிக்கையுடன் சகிப்புத்தன்மையும் ஊக்கமும் தேவை. விசுவாசிகளை ஏற்றுக்கொள்வதில் நாம் ஏற்றுக்கொள்ளப் போகிறவர்களின் பலவீனங்களை நாம் சகித்துக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய கிருபையால் அவர்கள் முன்னேற்றமடைந்து விசுவாசத்தில் வல்லமையூட்டப்படுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் நாமுங்கூட ஊக்குவிக்கப்பட வேண்டும். பலவீனமான விசுவாசிகளை ஏற்றுக்கொள்ளும்போது நம்முடைய தேவன் சகிப்புத்தன்மை மற்றும் ஊக்கமளிக்கும் தேவன் என்பதை நாம் உணர வேண்டும். அவர் மற்றவர்களின் பலவீனங்களை சகித்துக்கொள்ளவும் அவருடைய கிருபையால் மற்றவர்களிடம் அவர் என்ன செய்ய முடியும் என்பதை உற்சாகப்படுத்தவும் முடியும். இப்படிப்பட்ட ஒரு தேவனால் நாம் மிகவும் ஊக்கப்படுத்தப்பட்டால் நாம் ஏதோவொன்றின்படி அல்ல, கிறிஸ்துயேசுவின்படி மற்றவர்களிடம் ஒத்த மனதுடைய ஒருவராக இருப்போம். ஒரேயொரு கிறிஸ்து இயேசு இருப்பதால் நாம் அனைவரும் கிறிஸ்துவின்படி இருந்தால் நாம் ஒருவருக்கொருவர் ஒத்த மனதுடையவர்களாக இருப்போம். இருப்பினும் நமது மனம் போதனைகள், கருத்துகள், வரங்கள், மத பழக்கவழக்கங்கள் அல்லது வேறு ஏதேனும் ஒன்றின்படி இருந்தால் நாம் பிளவுபடுவோம். ஒருவருக்கொருவர் ஒத்த மனதுடையவர்களாய் இருப்பதற்கான ஒரே வழி கிறிஸ்துவின்படி இருப்பதுதான். நமது போதனைகள், கருத்துக்கள், வரங்கள் அல்லது மத பழக்கவழக்கங்களின்படி விசுவாசிகளை ஏற்றுக்கொள்வதற்கு நம்பிக்கையுடன் கூடிய சகிப்புத்தன்மையோ ஊக்கமோ தேவையில்லை. ஆனால் கிறிஸ்துவின்படி எல்லா விசுவாசிகளையும் ஏற்றுக்கொள்வதற்கு ஓரளவு சகிப்புத்தன்மை மற்றும் நம்பிக்கையுடன் கூடிய ஊக்கமும் தேவை. ஒற்றுமையை காத்து கொள்வதற்கும் சரீரத்தை கட்டியெழுப்புவதிலும் நாம் அக்கறை கொண்டால் சகிப்புத்தன்மை மற்றும் ஊக்கமளிக்கும் தேவன் நமக்கு நிரப்பியளிப்பார். ஆமென்.